யாரு மேலேயும் நம்ம இரிட்டேட் ஆகக்கூடாது. ஏன்னா எல்லாருமே வசப்பட்டிருக்காங்க, சுபாவ சன்ஸ்காருக்கு வசமாக இருக்காங்க, இந்த விகாரத்தின் சங்கிலியில மாட்டிக்கிட்டு இருக்காங்க பாவம். ஆஹ் அந்த கூண்டுல அட அடைஞ்சிருக்காங்க. ஒரு ஒரு மனிதன் வந்து நைட்டு வந்து ஒரு மனுஷன் நைட்டு நல்லா சாராயம் குடிச்சிட்டு சத்தமா கத்துறானோ, அவர் மேல நம்ம என்ன கோபமா படுறோம். அவரை பார்த்தா தெரியும், ஓ அவர் குடிச்சிருக்காருனால அந்த மாதிரி கத்துறாருன்னு நம்ம பாட்டுக்கே போயிடுவோம், அவர் அதுக்கு வசமாயிருக்காரு அப்படின்னு. ஸோ அவரை வந்து ஒரு கருணையோட பார்வையை பார்க்குறோம். ஆனா நம்ம கூட உள்ள பிகேஸை வந்து பிராமன் பரிவார கருணையோட பார்க்க மாட்டேங்கிறோம். நம்ம என்ன நினைக்கிறோம், இவங்க வந்து பாபா குழந்தானால இவங்க வந்து சம்பன்னமா தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம எக்ஸ்பெக்டேஷன் என்னது, ஆஹ் நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன இருக்கு, எப்படி வந்து நான் அமிர்தவேல் ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு பண்றேனோ அந்த மாதிரி இவங்களும் பண்ணணும், இவங்களும் ஒரு யோகி மாதிரி நடந்துக்கணும், ஒரு தபஸ்வி மாதிரி இருக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். எப்படி நான் முரளியை சிந்தன் பண்றேனோ அது மாதிரி நீ ஏன் பண்ண மாட்டேங்கிற முரளி சிந்தன்லாம்? ஆஹ் எவ்வளவு வந்து சுப பாவனை. ஆனா இது வந்து ரொம்ப ஒரு டேஞ்சரான எக்ஸ்பெக்டேஷன். அவங்க ஏன் அவங்க ஏன் அந்த மாதிரிலாம் பண்ணணும், அவங்க பாபா குழந்தையா இருந்தாலும் ஏன் பண்ணணும்? நீங்க உங்க பிசினஸை பாருங்க, mind your own business. பாப்தாதாக்கு யார் மேலேயும் வெறுப்பு கிடையாது, எல்லார் மேலேயும் சுப சிந்தனை. அபகாரி மேலேயும் சுப சிந்தன் தான். அப்காரினா என்னது? அப்காரிக்கு அர்த்தம் என்னதுன்னா, அப்காரினா இன்கிரேட், இன்கிரேட் ஸ்பிரிட்.